salem அரசு மருத்துவமனையில் பல்நோக்கு பணியாளராக பணிபுரிந்து வரும் எங்களை நிரந்தரம் செய்ய வேண்டும், கொரோனாவினால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு வந்ததால் பரபரப்பு. தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்று அதிவேகத்தில் அதிகரித்து வருகிறது. salem மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். salem அரசு மருத்துவமனையில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். salem அரசு மருத்துவமனையில் பல்நோக்கு பணியாளர் மற்றும் ஆய்வக ஆய்வக நுட்புனர் என நூற்றுக்கும் மேற்பட்ட பேர் பணிபுரிந்து வருகின்றனர். கோரிக்கைகளை வலியுறுத்தி செவிலியர்கள் மற்றும் ஆய்வக நுட்புனர் இருபதுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அறிந்த காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் மனு அளிக்க இருவர் மட்டுமே அனுமதிக்கப்பட்டது. இதுகுறித்து செவிலியர் கூறும்பொழுது, கொரோனா பாதித்த கடந்த ஓராண்டு காலமாக பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவும், எங்களின் பல பேருக்கு நோய் தொற்று ஏற்பட்டு தற்போது சிகிச்சையும் உள்ளதாகவும், நோய் தொற்றால் பாதிக்கப்பட்ட சக ஊழியர்கள் ஒருவர் உயிரிழந்து உள்ளனர். அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகமும் அரசும் எந்தவித நிவாரணத் தொகையும் நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் எங்களுக்கு நோய் தொற்று உள்ளவர்கள் சிகிச்சை முடித்த பின்பு தங்குவதற்கு அறையும் கிடையாது, சரிவர உணவு வசதியும் நிர்வாகம் ஏற்படுத்தி தருவதில்லை என்றும் தெரிவித்தனர். உயிரை பணயம் வைத்து சேவை செய்து வரும் எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தற்போது நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த நபருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என தெரிவித்தனர். அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்து வரும் செவிலியர் மற்றும் ஆய்வு நுட்புணர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்ததால் பரபரப்பு நிலவியது.
ம் salem ஜிஹெச்சில் அறுபது பேர் கொ கொரோனா தொற்றில் பாதிக்கப்பட்டதில் நாங்கள் அறுபது பேர் வேலை செய்கிறோம். கட ஃபஸ்ட்டு மார்ச் கடந்த ஒரு வருடமாக வேலை செய்கிறோம். ஃபஸ்ட்டு கொரோனா வந்ததுலேருந்து இப்போ ரெண்டாவது அலை வர வந்ததுலேருந்தே ஃபுல்லாக நாங்கள் தான் இப்போ செஞ்சிகிட்டு இருக்கிறோம். கொர கோ இது salem அரசு மருத்துவமனையில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து எங்கள் குரூப்பில் ஒருத்தர் வந்து பாசிட்டிவாகி இறந்துட்டார். அந்த அதுக்கு உண்டான எந்த நியூஸும் வெளியே வரல, அவருக்கு எந்த சலுகையும் கிடைக்கல. பின்னாடி எங்களுக்கும் அந்த மாதிரி ஆகும் ஆச்சுன்னா பின்னாடி எங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஆச்சுன்னா இந்த மாதிரி தான் நடக்கும். அதனால வந்து இப்போ நாங்களும் பாசிட்டிவ் ஆகி நிறைய பேர் பாசிட்டிவ் ஆகி இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ நாங்கள் பாசிட்டிவ் ஆகி பதினஞ்சு நாள் குவாரண்டைனில் இருந்துட்டு இப்போ வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணலாம். இன்றைக்கி வரும்போது வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வேலைனால சாப் நிறைய பிள்ளைங்க இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணும்போது சாப்பாடும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து இதுக்கு நாங்கள் என்ன எங்களுக்கு வந்து யார் இது பண்ணுறது?
ஒரு அக்காமடேஷன் கிடையாது. நாங்கள் வந்து வீட்டில் ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஒரு
உங்களுக்கு என்ன கோரிக்கை இப்போ? என்ன உங்களுக்கு கோரிக்கை?
இப்போ எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆதாயமே இல்லை, எந்த ஒரு ஒரு பிடிப்புமே இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு உயிருக்கோ ஒரு பணிக்கோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க ஒழிய எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ எங்களை வந்து கோவிட்டில் வந்து இவ்வளோ நாள் செஞ்சுட்டு எங்களை வந்து டீ குடிக்கிற டம்ளர் மாதிரி எங்களை வந்து யூஸ் வந்துடுற மாதிரி தூக்கி வீச பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து இதை வந்து பணி நிரந்தரம் செய்யணும், சரிங்களா?
ஸோ உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பூர்ணிமா.